கும்பமேளாவில் வந்து அது சம்பவம் எப்படி நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டாம்பேட் ஆனால் அங்கே அறுபத்தி நாலு பேர் அறுபத்தி நாலு கோடி பேர் மக்கள் வந்தாங்க ஆனால் கரூரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக செத்து போயிட்டாங்க செத்தில் பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண் பத்து வயது சிறுவனோடு வாழ்ந்துட்டுருக்குறாங்க அந்த பத்து வயது சிறுவனும் அந்த இடத்துல இறந்து போகிறாங்க அந்த தாய் தனியாக நிற்கிறாங்க இப்படி கொடூரமான செயல்கள் நிறைய யார் கரண்ட் ஆஃப் பண்ணுது யார் செருப்பு தூக்கி வீசினாங்க காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தது ஏன் இவர்கள் கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுக்கலை போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முப்பது ஆம்புலன்ஸ் வேணும் வருவதற்கான காரணம் என்ன ஏன் முதலமைச்சர்லாம் வந்தால் நல்ல இடங்களில் ரவுண்டானா போல இடங்களில் பெர்மிஷன் கொடுக்குறாங்க இவர்களுக்கு மட்டுமே அந்த இடத்துல பெர்மிஷன் தரல இதையெல்லாம் அவங்க சீர்தூக்கி பார்க்கணும்